அடுத்த 4 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். பெரும்பாலான இடங்களிலும் பலத்த மழை பொறுத்தவரை இரவு மற்றும் நள்ளிரவிலும் ஒரு சில மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களிலும் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் அவ்வளவுதான் போல மழை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இல்லைங்க, இனிமேதான் நமக்கு மழையினுடைய ஆட்டம் இன்னும் நமக்கு தீவிரமா இருக்க போகுது. எந்தெந்த மாவட்டத்துல மழையினுடைய தீவிரம் கன முதல் மிக கனமழை, எங்கெல்லாம் மிதமான மழை, எங்கெல்லாம் லேசான மழை மற்றும் மழைக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக பார்க்கலாம். வானிலையில சில மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கு. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை முழுமையா நீங்க கேளுங்க. அப்பதான் உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற 4 நாட்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு நாட்களாகவே நம்ம பார்க்கப்படுகிறது. ஏன்னா மிதமான மழையிலிருந்து மிக கனமழை வரைக்கும் நமக்கு பதிவாகும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், ஏன்னா இந்த மாவட்டங்கள் முதலாவது நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்க முடியும். ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்க. அதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா 7ஆம் தேதி வரை கனமுதல் மிக கனமழை, 10ஆம் தேதி வரை மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிற அறிவிப்புகள் கொடுத்திருந்தோம். மழையினுடைய தீவிரம் தொடர்ந்து அதிகரிக்கும். ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்துல ஒன்று இரவு நேரங்கள், அப்படி இல்லைன்னா நள்ளிரவு நேரங்கள், சில இடங்கள்ல அதிகாலை வரைக்குமே கூட மழை வாய்ப்பு நீடிப்பதற்கான சாத்தியமான கூறுகள் இருக்கு. அதே மாதிரி சாதகமான சூழ்நிலையும் நிறைய இடங்கள்ல ஏற்பட்டிருக்கு. மழைக்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரப்போகிற இந்த 3 முதல் 4 நாட்கள் தான் மழையினுடைய தீவிரமும் அதிகமாக இருக்க போகுது. அதே போல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்களிலும் பரவலாக மழை பொழிவு கனமுதல் மிக கனமழையும் ஒரு இடங்கள்ல பதிவாகும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒரு சில இடங்கள்ல பலத்த மழை வாய்ப்புகள் இரவு நேரத்துல கூட பதிவாகலாம். அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்துல தெற்கோயிலூர், மடப்பட்டு, அதே போல விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும், அதை தொடர்ந்து கள்ளக்குறிச்சி, தியாகதுர்க்கம், சின்னசேலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்க முடியும். நீங்க பாருங்க, அடுத்த அந்த 3ல இருந்து 4 நாட்கள் மீண்டுமாக நிறைய இடங்கள்ல மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ஏன்னா பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கத்தை பார்த்து நிறைய பேர் ஏமாந்து போறீங்க. பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் மாலை 4 மணி அல்லது 5 மணிக்கு பிறகு ஒரு சில மாவட்டத்துல வானிலை நல்ல மாற்றம் ஏற்பட்டு ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை இரவு நேரங்கள்ல இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் பொறுத்தவரை சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு. ஏன்னா சில பேர் வந்து திருப்பூர் ஈரோடு பற்றி கொஞ்சம் இன்னும் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. திருப்பூர், ஈரோடு இந்த இரண்டு மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமான மழை மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. காலை முதல் மாலை வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு குறைவு. இரவு அல்லது நள்ளிரவில் பகுதியாக பரவலாக மழை பொழிவுகள் மிதமான மழையாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல் இந்த மூன்று மாவட்டங்களிலும் பெரும்பாலும் மிதமான மழை. ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழை எதிர்பார்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை வந்து பதிவாகும், குறிப்பாக இரவு அல்லது நள்ளிரவுல. இதுல கன முதல் மிக கனமழைங்கிறத வந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில 80 முதல் 90% வரைக்கும் கனமழை வந்து பதிவாகும். அதுல ஒரு 10% ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ எங்கெல்லாம் நம்ம கன முதல் மிக கனமழை சொல்றோமோ அங்க எல்லாமே நமக்கு வந்து ஒரு 6 சென்டிமீட்டர்ல இருந்து 11 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்களை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, குந்தா, அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். மற்ற இடங்கள் கோத்தகிரி, குன்னூர்ல மிதமான மழை மட்டும்தான். கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கனமழை. மற்ற நகர பகுதிகளெல்லாம் வானம் மேகமூட்டமா இருக்கும். சில சமயங்கள்ல மிதமான மழை பெய்யும். அதே மாதிரி தேனி, தென்காசி மாவட்டங்கள், தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியும். சில நேரங்கள் நமக்கு வந்து வானம் மேகமூட்டமாகவும் லேசான வெயில் காணப்பட்டாலும் தேனி மற்றும் தென்காசி முழுவதுமாகவே பரவலாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கு. ஏன்னா அந்த குற்றாலம் போன்ற அருவிகள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க அந்த அருவிகள் பக்கம் போகும்போது. ஏன்னா சில சமயங்கள் இப்போதைக்கு நமக்கு நீர் வரத்து ஒரு சீரான நிலைமையில இருக்கும். ஆனா சட்டென்று வெள்ளப்பெருக்குகள் ஏற்படலாம் மழையின் காரணமாக. அதனால சற்றே அந்த பகுதிகள் கவனமாக இருக்கணும். கன்னியாகுமரி மாவட்டங்கள் திற்பரப்பு அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், புத்தன் அணை இது போன்ற கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பதிவாகும். அடுத்ததாக தென் மாவட்டங்கள். ஏன்னா தென் மாவட்டங்களை ஒப்பிடும்போது வட மாவட்டங்கள்ல நல்ல அதிக மழை வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டத்துல கொஞ்சம் குறைவான மழை தான் இனி வரும் நாட்கள்ல பெய்ய போகுது. மதுரையில இருந்து கன்னியாகுமரி வரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இங்கெல்லாம் வந்து லேசான மழை, மிதமான மழை அவ்வளவுதான் பதிவாகும். ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துல கடாலடி, அதே மாதிரி ராமேஸ்வரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி உடன்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு வானம் மேகமூட்டமாகவும் லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. அப்போ ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக லேசான மழை அல்லது மிதமான மழை மட்டும்தான் மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு தென் மாவட்டத்தில் தற்போதைக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். விருதுநகர், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் லேசான மற்றும் மிதமான மழை மட்டுமே பதிவாகும் நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல் பத்தி மிக விரிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள் முழுவதுமாகவே வானம் மேகமூட்டமும் லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும்தான் பதிவாகும். ஏன்னா திண்டுக்கல் மாவட்டத்துல குறிப்பா திண்டுக்கல் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்கள்ல மிதமான மழை மட்டுமே இருக்கும். அதே மாதிரி விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது பரவலாக கனமழை இருக்கும். விருதுநகர் மாவட்டத்தினுடைய குறிப்பாக அருப்புக்கோட்டை, விருதுநகர் நகர பகுதிகள் இங்கெல்லாம் வந்து மிதமான மழையாக எதிர்பார்க்கப்படுது. அப்போ விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள் முழுவதுமாக அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை ஆகஸ்ட் 12 வரைக்கும் நமக்கு ரொம்பவே தீவிரமாக தாங்க இருக்க போகுது. தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் ஜூலை மாதத்தை ஒப்பிடும்போது ஆகஸ்ட் மாதங்கள்ல கூடுதல் மழையே நமக்கு வந்து கிடைக்கும். அதனால கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா கடந்த ஜூலை மாதத்துல ஆரம்பத்திலேயே அதிக வெயில் பொறுத்த வரைக்கும் பதிவானதை பார்த்தோம். ஆனா இந்த ஆகஸ்ட் மாதத்துல தொடக்கமே நல்ல ஒரு மழை பொழிவாக ஆரம்பிச்சிருக்கு. சில இடங்கள்ல வந்து கனமழையும் சில இடங்கள்ல வந்து மிக கனமழையுமாக இந்த மாத தொடக்கத்திலேயே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இனி வரப்போகிற நாட்களிலும் பெரும்பாலான இடங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையும் மற்ற மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இது போன்ற நிறைய மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் சற்றே வலுவாக இருக்கும். அதே மாதிரி வட மாநிலங்கள் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் உள்ளிட்ட இடங்கள் ஆகிய மாநிலங்களிலும் பெரும்பாலான இடங்களில் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கிறது. அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் பெரும்பாலான மாநிலங்கள் மற்றும் தமிழ்நாடு மட்டுமல்ல அநேக தென்னிந்திய பகுதிகள் மற்றும் வட மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.